இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, நாங்கள் திருவருகை காலத்தின் முதலாவது வாரத்தின் சனிக்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற தருகின்ற செய்தி என்னவென்று சொல்லி சொன்னால், விசுவாசம், ஆழமான விசுவாசம் எங்களில் நிலைத்து நிற்க வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய விசுவாசத்தின் மூலமாக பலவற்றை நாங்கள் சாதிக்க முடியும், பலவற்றை எங்களுடைய செயற்பாடுகளின் மூலமாக வெளிப்படுத்த முடியும். எவ்வளவு தூரத்திற்கு நாங்கள் ஆண்டவரில் விசுவாசம் கொள்கின்றோமோ அவ்வளவு தூரத்திற்கு நாங்கள் ஆண்டவருடைய பெயரால், ஆண்டவருடைய அருளால், ஆண்டவருடைய இரக்கத்தால், அவருடைய ஆசீர்வாதத்தினால் பல காரியங்களை எங்களால் செய்ய முடியும். அன்று ஆண்டவராகிய கிறிஸ்து சீடர்களுக்கு சொன்ன அதே வார்த்தைகளைத்தான் இன்று நற்செய்தியின் மூலமாக எனக்கும் உங்களுக்கும் வெளிப்படுத்தி நிற்கின்றார். நலம் குன்றியவர்களை குணமாக்குங்கள், இறந்தோரை உயிர்த்தெழ செய்யுங்கள், தொழுநோயாளரை நலமாக்குங்கள், பேய்களை ஓட்டுங்கள், கொடையாக பெற்றீர்கள் கொடையாகவே கொடுங்கள், கொடையாக பெற்றீர்கள் கொடையாக கொடுங்கள். ஆண்டவர் எங்களுக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு வரங்களும் கொடைகளும் ஆண்டவருடைய பெயரால் நாங்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற மாபெரும் வரப்பிரசாதங்களாக இருக்கின்றன. ஆகவேதான் நானும் நீங்களும் நலம் குன்றியவர்களுக்காக மன்றாடுவோம், தேவையில் உள்ளவர்களுக்காக மன்றாடுவோம், எங்களிடம் யார் யாரெல்லாம் செப உதவிகள் கேட்டார்களோ அவர்களுக்காக மன்றாடுவோம். நோயினால் வைத்தியசாலைகளிலும் வீடுகளிலும் இருக்கக்கூடியவர்களுக்காக மன்றாடுவோம். ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட வரங்களையும் கொடைகளையும் நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். அதை நாங்கள் கொடையாகவே வழங்குவோம். ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிக்கின்றார், எங்களை உற்று நோக்குகின்றார். இதற்கு பிரமாணிக்கமாக நாங்கள் விசுவாச வாழ்க்கையின் மூலமாக ஆண்டவருடைய அருளை வெளிப்படுத்த வேண்டும், ஆண்டவருடைய வெளிப்பாடுகளை வெளிப்படுத்த வேண்டும். அவர் எங்களுக்கு ஈந்திருக்கின்ற அருள் வளங்களை எங்களுடைய வாழ்க்கையின் மூலமாக, செப வாழ்க்கையின் மூலமாக, ஆன்மீக வாழ்க்கையின் மூலமாக நாங்கள் வெளிப்படுத்த தயாராக வேண்டும். திருவருகை காலத்திலே நாங்கள் ஆண்டவருடைய பிறப்பிற்காக எங்களுடைய உள்ளங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம்.
விசுவாசம் நிறைந்த வாழ்க்கையோடு நாங்கள் ஆண்டவருடைய வழியிலே செல்ல ஆயத்தமாகவும், அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய வழியிலே செல்லவும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.